1999 ரூபாயில இருந்து காம்போ நம்ம கிட்ட இருக்கு. இது எல்லாமே சேர்த்து பார்த்தீங்கன்னா 2500 ரூபாய்க்கு 10 ரூபாய் கம்மியாகவே கொடுத்துருவோம். நம்ம Chennai ஃபுல்லாகவும் ஃப்ரீ டெலிவரி தந்துடுறோம் சார். இது உங்க சேனல்ல சொல்லி வரோம் உங்களுக்கு. பிஜி கெஸ்ட் ஹவுஸ்க்குலாம் இது ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங்ல போயிட்டு இருக்கு. வித் மேட்ரஸ் ஒரு பில்லோவோட 7999 ரூபாய்க்கு Chennai ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி தந்துகிட்டு இருக்கோம். 100% ஹார்ட் வுட்ல தரமான பிளாட்ஃபார்ம் ISOல போறது சரிங்களா. Chennai ஃபுல்லா இல்ல, தமிழ்நாடு ஃபுல்லா ஃப்ரீ டெலிவரி தந்துட்டு இருக்கோம். உங்க சேனல்ல பார்த்து வரவங்க எல்லாத்துக்குமே கோல்டு காயின் ஒன்று தரோம். இந்த ஆஃபர் எடுக்கிறவங்களுக்கு 1 இயர் வாரண்டி சோஃபா செட்டுக்கு 5 இயர்ஸ் கேரண்டி தந்துகிட்டு இருக்கோம். 11,999 ரூபாய்க்கு 5 சீட்டர் சோஃபா செட்டு மட்டும் தரும். இந்த கார்னர் சோஃபா செட்டு நம்ம ஒண்டி தாங்க சொல்ற ரேட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த கார்னர் செட்டு வாங்குறவங்க எல்லாத்துக்கும் இந்த டீப்பாய் இலவசமாக தந்துக்கிறோம். 7999 ரூபாங்க. Chennai இல்லைங்க, தமிழ்நாடு ஃபுல்லா ஃப்ரீ டெலிவரி பண்ணிக்கிட்டு இருக்கோங்க. 7999 ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். உங்க சேனல்ல சொல்லி வரவங்களுக்கு சிறப்பு ஆஃபர் எல்லாமே தருவோம்.
ஹலோ my dear friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட VideoShop சேனல்ல ஸ்பெஷலான ஒரு வீடியோங்க. நிறைய காம்போ ஆஃபர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஷாப்ல வந்து இப்போ கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த காம்போ ஆஃபர்ஸ் எல்லாத்தையும் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கணுன்றதுக்காக தான் இந்த வீடியோ. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா டி நகர்ல இருக்கிற பிஎம் ஃபர்னிச்சருக்கு தாங்க வந்திருக்கோம். ஸோ இங்க வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்னிச்சர்ஸ் வந்து எக்கச்சக்கமான காம்போல வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸ்டார்டிங் வந்து பார்த்தீங்கன்னா 1999 ரூபாயில இருந்து இவங்க கிட்ட காம்போ ஆஃபர் இருக்கு. அதுல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா 1,29,999 ரூபா வரைக்கும் எக்கச்சக்கமான காம்போ ஆஃபர்ஸ் இந்த வீடியோல உங்களுக்காக நாங்க இன்னைக்கு காட்ட போறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த ஷாப்போட அட்ரஸ், ஃபோன் நம்பர், லொகேஷன் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். கான்டாக்ட் நம்பர் எல்லாமே வீடியோவிலுமே இருக்கும். தேவைப்படுறவங்க கால் பண்ணி உங்களுக்கான காம்போ ஆஃபரை நீங்க புக் பண்ணிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஹாய் சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கா சார்? சூப்பராக இருக்கா. இப்போ என்ன நம்ம ஆஃபர் போட்டிருக்கோம்னா நம்மளது எல்லாமே காம்போ சார். காம்போ விலை பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியாக 1999 ரூபாலேருந்து காம்போ நம்ம கிட்ட இருக்கு. அது என்ன காம்போன்றதை நான் காட்டுறேன் பாருங்க வாங்க. 1999 ரூபாய்க்கு இருக்கு, 4999 ரூபாய் இருக்கு, 7999 ரூபாய் இருக்கு, 2499 ரூபாய்க்கும் காம்போ இருக்குது நம்ம கிட்ட. எல்லாமே ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா 1999 ரூபாய்க்கு நான் என்ன தரேன்னா இந்த ஒரு ஆள் உட்காரக்கூடிய சோஃபா செட்டை நான் தரேன். இந்த ஒரு ஆள் உட்காரக்கூடிய சோஃபா செட்டு 1999 ரூபாய்க்கு நீங்கள் வாங்குனீங்கன்னா, 2000 ரூபாய் கொடுத்து வாங்குனீங்கன்னா இந்த ரெண்டு குஷனையும் உங்களுக்கு போட்டு 1999 ரூபாய்க்கு நம்ம தந்துகிட்டு இருக்கோம். காம்பேக்டான சோஃபா 5 5 லெக் போட்டு 5க்கு 2 ஹேண்டு போட்டு அந்த அளவுக்கு பக்கவா கார்விங்கோட எல்லாம் கொடுக்கறது பார்த்தீங்கன்னா 1999 ரூபாய் இந்த காம்போ நீங்க எடுக்கிறீங்க. அடுத்த காம்போ பெஸ்ட் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எல்லார் வீட்லையும் குழந்தைங்க ரொம்ப ரொம்ப விரும்பி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு 300 kg வரைக்கும் தாங்கும் சார். நானே பார்த்தீங்கன்னா ஒரு 70 kg கிட்ட இருப்பேன். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த செயின், இந்த ரோஃபு, இந்த இது எல்லாமே சேர்த்து இந்த குஷனோட சேர்த்து பார்த்தீங்கன்னா 2490 ரூபாய்க்கு நம்ம தந்துட்டு இருக்கோம் சார்.
இது எல்லாமே சேர்த்தா சார்?
இது எல்லாமே சேர்த்து பார்த்தீங்கன்னா 2500 ரூபாய்க்கு 10 ரூபாய் கம்மியாகவே கொடுத்துருவோம் நம்ம. இது சங்கிலி, அந்த ஸ்ப்ரிங் ஆக்சல் இது எல்லாமே வந்துடும், குஷன் வந்துடும், இது வந்துடும். Chennai ஃபுல்லாகவும் ஃப்ரீ டெலிவரி தந்துடுறோம் சார். இது உங்க சேனலில் சொல்லி வரோம் கண்டிப்பான முறையில் சார் இது ஃபுல்லாக தந்துட்டேன்.
ஆச்சரியமா இருக்கே, ஃப்ரீ டெலிவரி Chennai ஃபுல்லா ஃப்ரீ டெலிவரியா?
இது மட்டும் இல்லைங்க, இந்த கட்டல் வித் மேட்டர்ஸ் எடுக்கிறவங்களுக்கும் நான் ஃப்ரீ டெலிவரி தந்துட்டு இருக்கேன். ஒரு ஆள் படுக்கக்கூடிய கட்டல் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங்கில் போயிட்டு இருக்குது இதுதான். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்டலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், செவுத்தை ஒட்டி அப்படி போட்டு ஒரு சோஃபாவாக யூஸ் பண்ணிக்கலாம். 4 பேர் அழகாக உட்கார்ற மாதிரி. இதோட விலை பார்த்தீங்கன்னா 4x4 leg போட்டு தேக்க மரத்தில் போட்டு 4 இன்ச்சில் நல்ல ஃபோம், நல்ல 4 இன்ச்சு ஃபோமை கொடுத்து பிஜி கெஸ்ட் ஹவுஸ்க்குலாம் இது ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங்கில் போயிட்டு இருக்கு. இதோட விலை பார்த்தீங்கன்னா 4999 ரூபாய்க்கு நான் தந்துட்டு இருக்கேன். அதுவே சிங்கிள் கட்டலாக எனக்கு வேணும், ஹெட் போர்டு ஃபுட் போர்டு தனித்தனியாக பிரிச்சுக்கணும். ஹெட் போர்டை பிரிச்சுக்கலாம், ஃபுட் போர்டை பிரிச்சுக்கலாம். இது தனித்தனியாக வந்துடும். இதில் பார்த்தீங்கன்னா 100% ஹார்ட்வுட் பலகை போட்டிருப்போம். 100% ஹார்ட்வுட் பலகைன்னு போட்டிருக்கோம். இது எல்லாமே இது கட்டல் வித் மேட்ரஸ் ஒரு பில்லோவோட 7999 ரூபாய்க்கு Chennai ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி தந்துட்டு இருக்கோம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் படுக்கக்கூடிய கட்டல். இதெல்லாம் ஒரு ஆள் படுக்கக்கூடிய. அதே 3 பேர் படுக்கக்கூடிய கட்டல் பார்த்தீங்கன்னா இந்த கட்டல். இது 3 பேர் படுக்கக்கூடிய கட்டல். நீங்க இல்லை யார் வந்து கேட்டாலும் சரி சார், ஹேண்ட் கார்விங்ல வந்துடும். இதோட இது பார்த்தீங்கன்னா 4x4 leg Chettinad தூண்ல வந்துடும். இந்த கார்விங் எந்த மாடல்ல வேணாலும் தரணும். இதே கார்விங் ஹெட் போர்ட்லயும் வந்துடும், ஃபுட் போர்ட்லயும் வந்துடும். கார்விங் பாருங்க எவ்வளவு அழகா இருக்கும். இது 4x4 leg Chettinad bolt போட்டு தரமான பிளாட்ஃபார்ம், 100% ஹார்ட்வுட்ல தரமான பிளாட்ஃபார்ம் ISO எவ்வளவு போறது சரிங்களா. இது எல்லாமே போட்டு ஒரு கட்டல் வித் மேட்ரஸ், 2 pillow, pillow cover, bedsheet cover எல்லாம் சேர்த்து Chennai மட்டும் இல்ல தமிழ்நாடு ஃபுல்லா 13,999 ரூபாய்க்கு Chennai ஃபுல்லா இல்ல தமிழ்நாடு ஃபுல்லா ஃப்ரீ டெலிவரி தந்துட்டு இருக்கோம். 13,999 ரூபாய்க்கு நம்ம கட்டல் வித் மேட்ரஸ் தலகாணி எல்லாம் பார்த்தோம். அதுவே இது பாத்தீங்கன்னா இது வந்து பாத்தீங்கன்னா நாட்டு தேக்கு கட்டல் சொல்லுவாங்க. செட்டிநாடு ஸ்டைலில் போல்டு கொடுத்து உங்களுக்கு 4x4ல கடைசல் கொடுத்து அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இது தூண் மாடல். அந்த காலத்துல தூண் மாடல்ல ஹேண்ட் கார்விங்லேயே நம்ம பண்றது. இது எல்லாமே என்ன ஃப்ளவர் வேணாலும் தரலாம், என்ன மாடல் வேணாலும் தரலாம். இதுலயே எலிஃபண்ட் இது மாதிரி நிறைய டிசைன்ஸ் இருக்கு. இதுல வந்து 20 டிசைன் கிட்ட இருக்குது. இதோட ஸ்பெஷல் என்னன்னா பாத்தீங்கன்னா அதுல வந்து ஃபோம் மேட்ரஸ் கொடுக்கும். இதுல பாத்தீங்கன்னா ஸ்ப்ரிங் மேட்ரஸ். இந்த ஸ்ப்ரிங் மேட்ரஸ் இந்த கட்டல் எல்லாத்துக்குமே 1 இயர் வாரண்டி கேரண்டி கொடுத்து தலகாணி மெத்த spring mattress 7 inches spring mattress கொடுத்து அதுக்குண்டான கவர் கொடுத்து அதுக்குண்டான பில்லோ கவரை கொடுத்து கட்டல் எல்லாம் சேர்ந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு Chennai இல்லைங்க தமிழ்நாடு ஃபுல்லா ஃப்ரீ டெலிவரி தரோம். இது வந்து 16,999 ரூபாய்க்கு மட்டுமே. ஒரு கல்யாணம் பண்ணணும் நான் சிம்பிளா, இல்ல ஒரு வீடை கட்டியிருக்கேன், ஒரு வீட்டுக்கு சீக்கிரமா வந்திருக்கேன், இப்போ வந்து பாத்தீங்கன்னா டிரான்ஸ்ஃபர் ஆகி வந்திருக்கேன், எனக்கு உடனே வேணும் அப்படின்னா கட்டல் வித் மேட்ரஸ் குயின் சைஸ் கட்டல் வித் மேட்ரஸ் வந்துடும். அதுக்குண்டான பீரோ வந்துடும். பீரோ இரும்புலையும் எடுத்துக்கலாம், வால்ட்ரோப்லையும் எடுத்துக்கலாம். அதுக்குண்டான டீபாய் வந்துடும். 5 சீட்டர் சோஃபா செட் வந்துடும். ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் வந்துடும். இது ஃபுல்லா சேர்த்து பாத்தீங்கன்னா 34,999 ரூபாய்க்கு தரும். இந்த காம்போ இல்லைன்னா அதோ ஒரு காம்போ இருக்கும் உங்களுக்கு. இந்த காம்போ பாத்தீங்கன்னா இதுல பாத்தீங்கன்னா 2 பிளாஸ்டிக் சேர் வரும், ஒரு 3 சீட்டர் சோஃபா செட், தேக்க மரத்துல கட்டல் வந்துடும், உடன் பீரோ வரும், இல்லாட்டி ஸ்டீல் பீரோ தந்துடலாம், ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடுத்துடலாம். இது வந்து பாத்தீங்கன்னா 39,999 ரூபாய்க்கு தந்துருக்கும். அதே ஒரு வீட்டுக்கு எல்லாமே நம்மளுக்கு தேவை அப்படின்னு பாத்தீங்கன்னா டிவி வந்துடும், டைனிங் டேபிள் வரும், கிச்சனுக்கு உண்டான கிரைண்டர், மிக்ஸி, அப்புறம் கேஸ் ஸ்டவ் வந்துடும், தேக்க மரத்துல கட்டல் வரும், ஸ்ப்ரிங் மேட்ரஸ் வந்துடும், தலகாணி வந்துடும், பில்லோ வந்துடும், ட்ரெஸ்ஸிங் டேபிள் வந்துடும், 5 சீட்டர் சோஃபா செட்டு உட்டில் வேணாலும் எடுத்துக்கலாம், குஷனில் எடுத்துக்கலாம், டீபாய் வந்துடும், அப்புறம் ஒரு பீரோ வந்துடும். இது எல்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா Chennai ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி கொடுத்து உங்களுக்கு 74,999 ரூபாய் தரும். அதுவே இன்னும் ஒரு ஆஃபர் இருக்குது பார்த்தீங்கன்னா நல்ல சூப்பராக உங்களுக்கு வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு எல்லாமே வந்துடணும், வீடே நிறையணும், ஒரு வண்டியே நிறையணும், இதெல்லாம் ஒரு வண்டியே நிறையிற அளவுக்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு கல்யாண சீர்வரிசைங்க. இது எல்லாமே அப்படியே நீங்க பார்த்தீங்கன்னா இது எல்லாமே ஒரு கல்யாண சீர்வரிசை. இத்தனை பொருள் சேர்ந்து இது எல்லாம் என்னென்ன வருது பார்த்தீங்கன்னா 8 இன்ச்சஸ்க்கு, அதாவது 7 to 8 இன்ச்சஸ்க்கு ஸ்ப்ரிங் மேட்ரஸ் வந்துடும். ஒரு தேக்க மரத்தில் அழகான தேக்க மரத்தில் கட்டல் வரும். கட்டல் சாய்ஸ் நாங்கள் கொடுப்போங்க கண்டிப்பாக. இதுதான் இல்லை, இவ்வளோ அழகான தேக்க மரத்தில் 4x4 லெக்கை போட்டு தரமாக உழைக்கக்கூடிய அளவுக்கு நாங்கள் இந்த கட்டலை கொடுத்து, கட்டலுக்கு உண்டான பில்லோவை கொடுத்து, பில்லோவுக்கு உண்டான கவர் கொடுத்து, மேட்ரஸ்க்கு உண்டான கவரையும் கொடுத்து, பீரோ ரெண்டுத்துல எதனா சூஸ் பண்றது கொடுத்துட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடுத்து, 4 சீட்டர் அழகான வுட் ஃபினிஷிங்ல வுட்டில் ஃபுல்லாவே ஐ பேக் வுட்டில் தேக்க மரத்தில் டைனிங் டேபிளை கொடுத்து, அதுக்கப்புறம் 5 சீட்டர் வந்து சோஃபா செட்டு வித் குஷனோட கொடுத்து, அதுக்குண்டான டீபாய். இந்த டீபாய் பார்த்தீங்கன்னா ஒரு டைனிங் டேபிளாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், ஒரு ஸ்டூலாகவும் யூஸ் பண்ணிட்டு ஏறி நிற்கிற அளவுக்கு நல்ல தரமான குவாலிட்டியை கொடுத்து, 2 பிளாஸ்டிக் சேர் கொடுத்து, வீட்டுக்கு தேவையான எலக்ட்ரானிக் பொருள் எது எதுன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜ் ஒன்று, வாஷிங் மிஷின் ஒன்று, டிவி வந்துடும். அதுக்கப்புறம் கிரைண்டர், மிக்சி, கிச்சன் செட்டு வந்துடும், dinner set, kitchen set, gas stove எல்லாம் சேர்த்து டிவி யூனிட்டும் நம்ம கொடுத்து எல்லாமே கொடுத்து பார்த்தீங்கன்னா இதுக்கு ஸ்பெஷலாக உங்க சேனலை பார்த்து வரவங்க எல்லாத்துக்கும் இந்த சம்மர் ஆஃபர், அதாவது சம்மர் ஆஃபர் பார்த்தீங்கன்னா 3 மாசத்துக்கு இருக்கு. உங்க சேனலை பார்த்து வரவங்க எல்லாத்துக்கும் ஒரு கோல்டு காயினையும் கொடுத்து, இதோட விலை பார்த்தீங்கன்னா 1,29,999 ரூபா. உங்களுக்கு தேவையானது எல்லாமே வந்துடும். இது ஃபுல்லாவே பார்த்துக்கங்க, இது எல்லாமே உங்களுக்கு தேவையானது, வீட்டுக்கு தேவையானது எல்லாமே வந்துடும். உங்க சேனலை பார்த்து வரவங்க எல்லாத்துக்குமே கோல்டு காயின் ஒன்று தரோம். இந்த ஆஃபர் எடுக்கிறவங்களுக்கு. எல்லார் வீட்லயும் வந்து மரத்துல சோஃபா செட் வாங்கணும், ஆனா தரத்துல வாங்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம பிஎம் ஃபர்னிச்சருக்கு வந்தீங்கன்னா இந்த 5 சீட்டர் சோஃபா செட், இந்த 5 சீட்டர் சோஃபா செட் எல்லாமே பாத்தீங்கன்னா 5x5 leg போட்டு இந்த கார்விங் எல்லாமே ஹேண்ட் கார்விங் கொடுத்து, இங்கேயும் ஹேண்ட் கார்விங் கொடுத்து, இதுக்கு பாத்தீங்கன்னா 10 குஷனை கொடுத்து, இதோட விலை பாத்தீங்கன்னா 13,500 ரூபாய்க்கு இந்த சோஃபா செட்டு தந்துகிட்டு இருக்கோங்க. சரி, இது வேணா எனக்கு இன்னும் ஒர்த்து ஃபுல்லா பயங்கரமா, அதாவது கிராண்டா இருக்கணும், நல்ல விலையா இருக்கணும் அப்படின்னா இதுல வந்து பாத்தீங்கன்னா 4x4 leg போட்டு பாத்தீங்கன்னா 16,000 ரூபாய்க்கு இருக்கு. இது வந்து 5x5 leg போட்டு வித் குஷனோட இல்ல வித்தவுட் குஷன் இது பாத்தீங்கன்னா 19,500 ரூபாய்க்கு இந்த சோஃபா செட்டு மட்டும் வரும். ஆனா 20,500 ரூபாய்க்கு தந்துக்கிட்டோம். உங்க சேனல்ல சொல்லி வரவங்களுக்கு 19,500 ரூபாய் கொடுத்துருக்கோம். இதுக்கு தனியா வந்து 5 இயர்ஸ் உழைக்கக்கூடிய குஷன் 7,500 ரூபாய் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த குஷனுக்கும் சோஃபா செட்டுக்கும் எப்பயுமே 1 இயர் வாரண்டி, சோஃபா செட்டுக்கு 5 இயர்ஸ் கேரண்டி தந்துகிட்டு இருக்கோம். இதை மாதிரி இல்ல, நம்ம கிட்ட ஏகப்பட்ட மாடல்ஸ் இருக்கு சோஃபா செட்டு. இங்க பாத்தீங்கன்னா சோஃபா செட் எப்பயுமே பாத்தீங்கன்னா இது ஒரு ஹேண்டில் வரும், இது ஒரு ஹேண்டில் வரும், இதுக்கு உண்டான டிசைன்ஸ் வரும். நிறைய ஹேண்டில் நிறைய டிசைன்ஸ் இருக்கு. இது பாத்தீங்கன்னா ரிங் மாடல் டிசைன்ஸ், இது பாகுபலி செட்டு, இது பாத்தீங்கன்னா ஹேண்ட் வந்து ஸ்ட்ரெயிட் ஹேண்டில் வருது. அது மாதிரி நிறைய மாடல்ஸ்ல நிறைய டிசைன்ஸ் நம்ம கிட்ட இருக்கு. எத்தனை டிசைன்ஸ் வேணும், எத்தனை மாடல்ஸ் வேணுமோ எவ்வளவு வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். அவ்வளவும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு குஷனோட நம்ம தந்துகிட்டு இருக்கிறது 13,500 ரூபாய்க்கு சோஃபா செட் தரும். அதே சோஃபா செட்டு மட்டும் வேணும்னா 11,999 ரூபாய்க்கு 5x5 leg போட்டு 11,999 ரூபாய்க்கு 5 சீட்டர் சோஃபா செட்டு மட்டும் தரும் வித்தவுட் குஷனு. கட்டல் பாத்தீங்கன்னா இங்க நிறைய டிசைன்ஸ் இருக்கும், நீங்க பார்த்திருப்பீங்க. நாட்டு கட்டல் நான் சொன்ன பாத்தீங்களா, அதுல டிசைன்ஸ் நிறைய வரும். இது பாத்தீங்கன்னா தேக்க மரத்துல வர சோஃபா செட்டு, கொல்லம் தேக்குன்னு சொல்லுவாங்க. 5 இயர்ஸ் இதுக்கு வாரண்டி தந்துகிட்டு இருக்கோம். இந்த கார்னர் சோஃபா செட்டு நம்ம ஒண்டி தாங்க சொல்ற ரேட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். 28,999 ரூபாய்க்கு நம்ம தந்துகிட்டு இருக்கோம் இந்த கார்னர் சோஃபா செட்டு. இதுக்கு எல்லாத்துக்குமே 5 இயர்ஸ் வாரண்டி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். சார் சேனலை சொல்லி வரவங்க எல்லாத்துக்கும் இந்த சம்மர் ஆஃபரா 28,999 ரூபாய்க்கு வாங்குற எல்லாத்துக்கும் இந்த அழகான ஒரு டீப்பாய் ஃப்ரீயா நம்ம தந்துகிட்டு இருக்கோம். இந்த டீப்பாய் தரமும் நல்லா இருக்கும், ஒன்றும் ஆகாத அளவுக்கு. சாரோட சேனலை சொல்லி வரவங்க எல்லாத்துக்கும், இந்த கார்னர் செட்டு வாங்குறவங்க எல்லாத்துக்கும் இந்த டீப்பாய் இலவசமாக தந்துக்கிட்டோம். அடுத்து பாத்தீங்கன்னா இது ராக்கிங் சேர். சார் சேனலை மட்டும் இல்ல, எல்லா சேனல்லையும் போட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த ராக்கிங் சேர் பாத்தீங்கன்னா உடன்ல கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது பாத்தீங்கன்னா தேக்க மரத்துல வந்துடும். இது விலை வந்து பாத்தீங்கன்னா 7999 ரூபாங்க. Chennai இல்லைங்க, தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி பண்ணிக்கிட்டு இருக்கோங்க. கண்டிப்பாக எவ்வளோ போயிட்டு இருக்கு, எவ்வளோ பேர் கொடுத்துருக்கோம். நம்மளை பார்த்து தான் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ரெக்ளைனர் பண்ணி வீடியோ போட்டுக்கிட்டு இருக்காங்க. பரவாயில்ல, சந்தோஷம். ஆனால் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம், இன்னி வரைக்கும் போயிட்டு இருக்கு, எல்லாரும் வாங்கிட்டு தான் இருக்காங்க. அதே 3 சீட்டர் வேணுன்றவங்களுக்கு பார்த்தீங்கன்னா குஷனோட இருக்கிறது வந்து 10,000 ரூபாய் வரும். குஷன் 3 சீட்டர் சோஃபா செட்டு 10,000 ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதுவே 3 சீட்டர் குஷன் மட்டும் வேணும் அப்படின்னா உட்டில் வேணுன்றவங்க அதை எடுத்துக்கலாம். குஷனில் வேணுன்றவங்க இதை மாதிரி அழகான குஷன் வச்சு அழகாக எடுத்துக்கிட்டு இதுக்கு கேரண்டி வாரண்டி எல்லாமே கொடுத்து பார்த்தீங்கன்னா 7999 ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். 3 seater cushion sofa set இதில் நிறைய மாடல்ஸ் இருக்குது சார், நிறைய விதத்தில் இருக்குது சார். ஆனால் நாங்கள் வாரண்டியோட கொடுத்துக்கிட்டு இருக்கோம் சார். இந்த உங்கள் சேனலில் சொல்லி வரவங்களுக்கு சிறப்பு ஆஃபர் எல்லாமே தருவோம். பிஜி அப்புறம் ஹாஸ்டல்னு நிறைய பொருள் போட்டிருக்கோம். அதை வாங்குறவங்களுக்கு கண்டிப்பான உங்கள் சேனலில் சொல்லி வரவங்களுக்கு உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தாலும் சரி, இந்த வீடியோ வேணும்னு எதனா நீங்கள் நினைச்சாலும் சரி, ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். சரிங்களா?
ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான நல்ல காம்போ ஆஃபர்ல இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்க வாங்கணும்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த டி நகர்ல இருக்கிற பிஎம் ஃபர்னிச்சர்ல எக்கச்சக்கமான காம்போ ஆஃபர்ஸ் வந்து இப்போ போயிட்டு இருக்குங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சம்மர் ஆஃபரா வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன்ல தெரிய நம்பர் கால் பண்ணி உங்களுக்கான ஃபர்னிச்சர்ஸ் வந்து இவங்க கிட்ட நீங்க புக் பண்ணிக்கலாம். ஸோ ஃபர்னிச்சர்ஸ் மட்டும் இல்லைங்க, அப்ளைன்சஸ்மே வச்சிருக்காங்க. ஸோ அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய காம்போ. அதுவுமே வந்து நம்ம தனியா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரீல்ஸாவும் போடுறோம். இந்த வீடியோலையும் ஆல்ரெடி நம்ம காட்டியிருப்போம். ஸோ தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன்ல தெரிய நம்பர் கால் பண்ணி உங்களோட ஃபர்னிச்சர்ஸை நீங்க புக் பண்ணிக்கோங்க. ஸோ இவ்வளவு நேரம் உங்க டைமை ஸ்பெண்ட் பண்ணி இந்த வீடியோவை பார்த்தா உங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய thanks. Video பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நீங்க இந்த வீடியோ பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட்ஸ் சொல்லுங்க. நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல மீட் பண்ணலாம். Until then, bye.